உம்மா யாரா கேக்குற?
அவ்வளவுதான் மரியாதை. உங்க என்னடா அடிக்கிறீங்க?
ஏய், யார கேக்குற?
உம்மாடா ஏய் ஏய் விட்றா டேய் ஏய்
யார கேட்டுங்கடா? ஏய் ஏய், யாரா கேக்குற? யார கேக்குற? யாரா கேக்குற? யார கேக்குற?
டேய்
வாய் தர்ற, வாய் தர்ற, வாய் தர்ற, வாய் தர்ற.
டேய் வா டேய்
ஓத்தவங்க ஓத்தவங்க அம்மாவா? உள்ள பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. மொத்த பேர் மொத்த பேர் கேக்குறீங்க என்ன?
டேய் எவ்வளோ உயரங்கிறாடா பாயுவா?
ஓத்தவங்க அம்மா கேக்குற? கேப்பியாடா?
ஏய் நிந்து நிந்து பேசி என் கைக்கு தானே போகுது.
அதான் நோட்டம் நோ.
கொஞ்சமா வளர்றா, டேய் கொஞ்சமா வளர்றா.
ஏய், வளர்ந்தவனை பார்த்து நீ புறம் படுறா. வேணும்னா நீ வளர்றா, நீ வளர்றா, நீ வளர்றா, நீ வளர்றா.
ஏய் உம்மால இந்த பாரு.
அடா குள்ள பையன்,
ஏறா கையா ஏறா என்ன? என்னடா? ஏய் ஏய் என்ன என்ன?
என்ன என்ன பண்ணுவ?
ஏய் கையறா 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 மச்சான்.
என்னடா பண்ணுவ? என்ன
என்ன? ஏய் என்ன? உம்மால மூஞ்சி ஏகிரி போட மொத்தம் என்ன நினைச்சடா? ஏய்
என்ன உதற? என்னடா உதற? என்ன உதறி? என்ன என்ன உதற?
ஏய்
ஏய், என்ன
மொத்தம் உம்மால தான் மரியாதை.
ஓத்தா உங்க அம்மான்னு கேட்டா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
உம்மால இந்த பாரு மூஞ்சி ஏத்தி போட மொத்தம். ஏய் தமாட்டா அடிக்க மாட்டான். ஏய் என்ன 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 தான் பிரச்சனை?
என்னதான் பிரச்சனை உனக்கு? காலைல பேசலாம் விடுங்கண்ணே,
இதோ மரவாத கட்டு போடும்.
காலைல பேசலாம் விடுங்கண்ணே.
அதான் மரவாத கட்டு போடும்.
மரவாதியா
மரியாதை.
ஆ மரியாதை கட்டு போடும்.
மரவாதியா?
என்ன நினைச்சிட்டீங்க?
உன் வயசுனா அந்த தம்பி வயசுண்ணா, அவங்க கூட நான் பிரச்சனை உனக்கு.
என்ன அவன் அவன் தம்பி அவனுக்கு அவன் தம்பி எதனா வாங்கி கொடுக்குறானா அவனுக்கு வாங்கி கொடுக்குறானா?
ஏய் தம்பி தான்டா.
ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, பத்து மாத்திரை போட்டு உட்காந்துக்கிறேன். நீ கம்முன்னு வாய முட்டுனது டென்ஷன் பண்ணாத சொல்லிட்டேன்.
யாரா நான் பத்து மாத்திரா?
ரெண்டு இன்ஜெக்ஷன்.
ஆ நான் இருபது மாத்திரை போட்டுக்கிறேன் நான்.
சாவறதுக்கு.
ஆ
என்னதான் பிரச்சனை உனக்கு? என்னதான் பிரச்சனை உனக்கு? உங்கள்கிட்ட யாருமே பேச முடியாது.
நான் ஓவரா பேசுகிறேன். என்ன உங்களை நம்பி தானே வரேன்.
என்னன்னு சொல்லி தொலையா.
ஒருத்த என் பையனு நான் ஆச்சு எவன் எத்துது, என் ஆச்சு எவன் எத்துது,
எது
ஆன்சா?
எந்த பரமகத்தான் என் ஆச்சு? யாருக்கு புத்தி இல்லை. இந்த பையன் பையன் தான் வச்சான். எந்த பரமகம் எடுத்துக்கிறான் என் ஆச்சு?
ஏ புறம்போக்கு,
என் ஆச்சு எடுத்துக்கிறான், என் சாய்லாட்டு எடுத்துக்கிறான் அவன். அப்புறம் சாய்லாட்டுனா ஒரு ரூபாய் ஆகும் சாய்லாட்டா?
நீ என்ன சின்ன குழந்தையா? நீ
யார குழந்தை அப்ப சப்புமா சாய்லாட்டா?
என்னத்த தப்புமா?
சாய் சாய்லாட்டா? ஏய் இல்ல
என்ன பாருண்ணே, சொல்றேன்னு தப்பா நிக்காத, தயவு செஞ்சு சொல்றேன், ஆன்ஸ் எல்லாம் போடாத, உடம்பு கெட்டு போன விட்டுருனேன்.
என்ன ஆஞ்சா
ஆன்ஸ் எல்லாம் போடாதீங்க.
கொட்டு தாலி கட்டி என் மொண்டாட்டி விட்டுருக்கணும் தவறும்.
யாருக்கிட்ட?
எவனா தள்ளி ஆட்டக்காரனுங்க.
ஆ
சத்தியமா இந்த ஆட்சி என்னால மறக்க முடியாது.
கட்டின பொண்டாட்டியை விட்டாலும் விட்டுருவானா, ஆன்ஸ் விட மாட்டேன்.
ஆமா, பைத்தியத்துக்கு ஓவரா முடிஞ்சு போச்சு.
பைத்தியமா நீ?
மூணு வேளை சாப்பாடெல்லாம் கவலையே பட மாட்டேன்.
பட்னியோட இருப்ப,
இந்த ஆட்சி இல்லைன்னா என் கை கால் அப்படியே ஒத்துட்டு ஒத்துக்க முடியாது.
முத்தி போச்சு உனக்கு பைத்தியம்.
முத்தி போச்சு. எந்த பரவோட
அதான்
டேய் லக்காடி, டேய் புறம்போக்கு, டேய் யாரா அவன்?
ஆட்சி. ஆ ஏய் ஏய் வரும்.
டேய் புள்ள பையா, நீ இருக்கிறதே நாலு அடி தான்.
டேய் யாரா? ஆ
உனக்கு பொண்டாட்டி முக்கியம் இல்ல, ஆன்ஸ் தான் முக்கியம்.
ஆ
உனக்கு உனக்கு பக்கத்துல கொட்டா உள்ள யார் உட்காடுறாங்களோ அவங்கள குறிப்பிட்டு நீ கேட்டிருக்கணும், நீ ஆன்ஸ் எடுத்தியான்னு.
என் பக்கத்துல
உள்ள இருக்கிற மொத்த பேரு தெவடியா பையன் கேட்கல, பொட்டன் கேட்கல, பாடுன்னு கேட்கல, யாரா சொல்றா சொல்றா சொல்றா
என் பக்கத்துல ஏய் இருடா பேசலாம், இருடா பேசலாம். என் பக்கத்துல உட்கார,
சொல்றா வாய் திறந்து சொல்ற.
என் பக்கத்துல உட்காரவும் நீ தானே, உன்னை தான் கேட்பேன் நான்.
நான் தான் உட்கார்றேன். நான் ஆன்ஸ் போடுறேன் உனக்கு தெரியுமா?
ஆ நுப்பி வைக்கியா? ம்
எப்படா பார்த்த?
முருகா முருகா, நீ அந்த ஆளை எல்லாரும் தான் அடிக்கிறாங்க, நீ அதே மாதிரி லட்சம் நியாயமா இது?
இவனுக்கு உரைக்காது.
நீ என்ன அடிச்சாலும் உரைக்காது, அரை அடி மேலே தூக்கி அடி.
என் தெய்வமே, என் தெய்வமே, எதுக்கு கோயிலுக்கு எதுக்கு பிரயோஜனம் தெய்வம்?
ஏன்
இந்த தெய்வ என் நடுத்தரில் உட்கார வச்சு உன்னை திரும்ப கோயில் உள்ள உட்கார வைக்கணும்.
ஃபஸ்ட்டு எதுக்கு
போற ஜனம் வர ஜனம் உன்னை தான் கோயிலுக்கு கூட்டிட்டு போவோம், உன்னை தான் நல்லா வணங்கிட்டு போவோம். கருப்பு கொத்துட்டியா, தேங்காய் வச்சுட்டியா, உன்னை தான் வணங்கிட்டு போவோம். அவன் இடுமலை அடிக்கிறான், உன்னை அரை அடி தூக்கி அடிக்கணுமா? என்ன வாடமா சொல்றேன் வாஜாரா? அதான் என்ன வாட்டா பத்தல.
பத்தல பத்தல.
என்னடா
ஐயோ எப்பா அடிக்கிறாங்க எப்பா, ஐயோ உமா தாண்டி அடிக்கிறாங்களே. நான் தான் வாங்கிறேன். தூங்கினா தூங்கினா பூசிக்கிறியா? ஏது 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 நீ உக்காந்து பார்த்தா தான் எனக்கு அடி வாங்குறதுக்கு நல்லா இருக்கும். ஏய் உட்காந்து பாரு. ஓ நம்ம செல்ல போனா மூசிக்கிறியா?
ஏய் இங்க என்ன இங்க என்ன காய்ச்சி நடந்தது? அங்கே ஓடி ஓடி என்ன சின்ன பிள்ளை மாதிரி.
போத்து லக்காடி எங்கடா போற?
ஏன்டா அவரை அடிக்கும் போது? ஏய்,
இது வேற அச்சு அச்சு நோண்டா போச்சு.
இறங்குதா?
அண்ணே என்ன பாருண்ணே, இவ்வளோ அடி அடிக்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கோவம் வரல, ரோசம் வரல.
வராது.
உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
யார் இவன்?
யார் எனக்கு ரோஸ் வராது.
யாருன்னு தெரியாதா அவரு?
யார் இவன்?
யாருன்னு தெரியாம பேசிக்கிறேன் அவரு நீ?
சத்தியமா தெரியாது யார் இவன்.
உண்மையிலே சொல்றேன், அவங்க ஊர்லயே அவர் தான் மோசமான பொட்ட ரவுடி அவரு.
டேய் பொட்டையா நீ
எனக்கு ஜெகினியா நீ தான் முதல்ல.
என்ன தப்பா நினைக்காத, நான் வார்த்தை தவறிச்சுனே.
ஜெகினியா?
உங்க ஊர்ல நீங்க தான் மோசமான பேட்டை ரவுடி.
யாரு பேட்ட ரவுடி?
ஆ,
ஏய் வாசனை வந்த பேர் கத்தாய் நாத்தம். உம்மல நான் யாரு? உம்மல ஐ அம் ஜென்டில்மேன்.
நீ ஒரு மென்டல் மென்டல் நீ.
யாரு மென்டல்மேனா?
யாரோ சொல்லிங்கிறாங்க.
ஐ அம் கபாலி.
அதான்.
ஐ என்னடா ஐயான்றா? ஐ அம் கபாலி.
ம்,
ஐ அம் பாய் புலி.
நீ கொட்டை எடுத்த புலி இப்ப எடுத்துறாங்க.
நான் கொட்டி எடுக்காத புலி.
எடுக்கிறதா வாடா.
வாங்கலாமா? ஏய் அடங்கா, ஏய் வாடா, எங்க அம்மால கை வைக்கிறா?
ஏய்
ஏய் ஊரு வந்தாலும் பாம்பு வச்சு
என்னண்ணே அந்த ஆட்டம் என்ன அங்க உக்காந்துட்ட?
என்ன மோடி போறியா?
இல்ல, இந்த பால் சிம்பிள் லேசா தடவ கூடாதா?
பால் தானே, பால் வாங்கிற போயிடுறாங்க சொசைட்டிக்கு.
என்ன பால் கேட்டான் சார்?
என்ன பால் சொல்லிக்கிற?
சிமெண்ட் பால் சார்.
சிமெண்டி பால்.
அப்படின்னா
உன் நடுத்தரில் டைல்ஸ் போட்டு விடுவாங்க. ஏன் வேற என்ன?
பின்ன மாடு பாலை கேட்டான், சிமெண்ட் பால்.
ம், மார்பிள்ஸ் போட சொல்ற. இரு.
ஆ ஐயோ போட்டோ எடுக்கிறியா
ஏய் எழுந்திருப்பா, அப்படி பண்ண. ஏன் என்ன வீடியோ?
சார்?
ஆ, முடியாதா?
என்னால் முடியாது சார், முடியாது.
என்ன பாரு, முடியாதெல்லாம் எங்க சொல்லக்கூடாது.
ஆ ஆ
நீ செத்தாலும் சரி மேடம் அதான் சாகணும். ஏந்திரு.
நான் செத்து போடுறேன், என் முண்டாட்டி வச்சுக்கலாம் அடிக்கிறியா?
அதான்டா ஆசை.
ஏன் நானு உங்க பொண்டாட்டிய ரொம்ப அழகு நான் வர வச்சுக்கிறேன்.
ஆ ஆ சார், என் முண்டாட்டி
என்ன என்னப்பா பொண்டாட்டியை பத்தி சொன்னா அந்த ஆளுக்கு ஒரே சந்தோஷம் வந்து.
மானங்கட்ட பையன்.
மானங்கட்ட ஊருக்கு பெருமை.
ஏய்
சூப்பர் கலர் என் மண்டாட்டி.
என்னென்ன சொல்ற?
என் மண்டாட்டி இந்த தெருவாயின்னு வந்து போனா போதும், இந்த ஜனங்கள்லாம் அப்படியே
போனா போதும். ஏனே அவ்வளோ அழகானே?
அப்படியே பட்டு கலரு சார், கலரு.
இரு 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 இரு. கலரு கலர் என்றல்ல, என்ன கலர்ல இருப்பாங்க?
ஆ நான் பையன் கலரு, நான் பையன் கலரு.
ஆ, ஏய் கருப்பா இருப்பாங்க. ஏன் ஏன் என்ன
வண்டி மோடி ஏறல, கீரு கொச்சா கீரு குறைய மாட்டான்.
கீரை குறைய? ம் ம்
நாளைக்கு ஏத்த பாரு.
நேத்தா இன்ஜெக்ஷன் பண்ண அவன் ஏத்தாது.
ஏய் பைத்தியம், மென்டலையா?
ஏ லூசு லூசா நீ
இல்ல மென்டலு
மென்டல தான் ஆயிட்ட. சொல்றேன்னு தப்பா நினைக்கிறது. குஞ்சு பாரு,
இதை குஞ்சு பாரா.
உனக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்லுமா? கீழே குனிஞ்சு பாரு.
ஏன் வாஜார கீழே குஞ்சு பாரா சொல்றாரா?
என்னன்னு தான் பாருங்களேன்.
என்னடா என்னம்மா சிரிக்கிறீங்க?
என்னண்ணே? ஏய் என்ன கோலம் இது?
ஐயோ வாஜாரா, என்ன ஒண்ணுத்துல ரெண்டு விட்டுக்கிறான்.
ஆ அப்படிதான் விட்டு ஆறு மாசமா விட்டு போட்டுங்கிறேன்.
என்ன பண்ணுது? ஆறு மாசமா லோட்டு பார்த்து என்ன பண்ணுது?
ஏம்மா
போனால் போகட்டும். ஏமங் சார்
என்னென்ன கோலம் இது?
என்ன தெரியல, இந்த ரைஸ் மில்ல மாவு மிளகாத்தூள் இந்த வழி தான் வந்து விழும்.
என்ன ரைஸ் மில்ல எப்படி
கீழே அண்ணன் கொடி வச்சுட்டு இந்த ரைஸ் மில்ல மிளகாத்தூள் மாவு எப்படி தெரியுமா ஓதுருவாங்க?
பெஸ்ட்டு? ஆ சரி, அரிசி எங்க கொட்டுறது?
அரிசி வாயில் கொடுவோம்.
எங்க வந்து அரைக்கிறது?
மிஷின் இங்க தாங்க இது கடை குட கடை குட கடை.
அது எந்த வழியில வரும்னா
மாவு இந்த வழி தான் வரும்.
அந்த வழியில வந்து அந்த கரமாத்தை யாரு சாப்பிடுறது?
ஆணிக்கால் தான் சாப்பிடணும்.
உன் பேச்சுக்கு வந்தனா உன்னை எதனா கேட்டனா?
இல்ல இல்ல
யார் சாப்பிடணும்? யாரா சாப்பிடணும்? டேய் யார் சாப்பிடணும்? யாரா சாப்பிடணும்?
சகநாயக முருகன் சாப்பிடணும்.
டேய் அது முதல்ல சொல்ல வேண்டியது என்ன கேட்ட?
அது மாத்தி சொல்லிட்டேன்.
டேய் மாத்தி எப்படி சொல்லலாம்?
I am very very sorry.
டேய் இவ்வளவு நேரம் மாவு இதுல தானே வரும்னா மொத்த இப்ப பின்னாடி எப்படி வந்துச்சு மாவு?
ம் அது ஸ்பெஷல் மாவு.
பெசல் மாவு நீ சாப்பிடு, உன் பொண்டாட்டி கொடு, உன் பொள்ளை கொடு, உன் பேரன் பேத்தி கொடு. என்ன கேட்டா சாப்பிட சொல்ற?
இட்லி சூடு, இடியாப்பம் சூடு, சாப்பிடு.
உன் வீட்டு மாவு நீ சாப்பிடுற, என்ன ஏன் சொல்ற? சொல்லுவியா?
ஐயா தெரியாம சொல்லிவிட்டேன்.
டேய் தெரியாம தெரியாம சொல்லிட்டேன்னா
அடியாள மன்னிக்க வேண்டும்.
என்ன அடியா நான் மன்னிக்க வேண்டும்? என்ன அடியா நீ?
அச்சிக்கினே மன்னிக்கணும், அச்சிக்கினே மன்னிக்கணும்.
என்ன அடிச்சுதாங்கிறேன், மன்னிக்க மாட்டேன். டேய் கைட்டு போடுற, இது என்ன வால்?
ம்
இது ஆஞ்சநேயர் வேஷம் மாறுற வால் போட்டுச்சுனா இதா?
ஏ அஞ்சா ஆனா ஒரு ரொம்ப தாலியா இருக்கும்.
டேய் அரைக்கட்டும், என்ன இப்போ அறுத்து போடு.
இசு இசு அட்டை ஆட்டு விடானா.
துட்டு வாங்கல, சும்மா வர ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வாங்கி போறல, பத்து ரூபாய் கொடுத்து அண்ணா கவர் வாங்க முடியாதா?
ஆமாண்ணா எப்பாடு
எத்தனை பேர் துட்டு கொடுத்தாங்க உனக்கு?
நானு பப்புனா சாரத்து போதான் உங்ககிட்ட தலைமாலையா உடமாலையா உதப்பட்டு சாவத்து போதான் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் கூலி வாங்கத்தும் போதும்.
ஆ ஆ பத்து ரூபாய் கொடுத்தா அண்ணா கவர் வாங்க முடியாது.
ஆ ஏன்
எத்தனை பேர் கொடுத்தாங்க பணம் இப்போ உனக்கு?
ஆ கொடுத்தாங்க.
வானான்னு சொல்லிருந்த, ஏன் வாங்கின?
ஏன்னா நான் பணம் போய் வேணாம்னு சொல்ல முடியும்?
அப்பா அப்பா அந்த துட்டுல ஒரு அண்ணா கவர் வாங்க முடியாதா? பத்து ரூபாய் கொடுத்த?
சரி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ஓனர் ஒன்று கொடுக்குறாரு காலையில்.
ஆ நானும் அண்ணா கவர் வாங்கும் போது பனியன் கிஞ்சி போது சாக்ஸ் கிஞ்சி போதுன்னு சொல்லி கிடக்குறேன்.
நீ வேணான்னு சொல்லிட்டு போ. நீ வேணான்றா.
கீச்சு தான் போட்டியண்ணா.
இது கேசியா நீ தைக்கிட்ட
அது ஏன் தைக்கணும்? வேற எடுத்துக்க போறேன்.
உமா பாடியா ஊரா நோவுங்க.
டேய் யாரு பான்னு சொல்லுங்கிற? ஏன் நீ பண்ண ஐயோ தந்து என்ன பாரு?
ஏ டாப்ரே விடுங்க.
ஜாபர்
உடா நோவுங்க.
நோவுதுன்னா வாய் கம்முன்னு வச்சுக்கிட்டு, வாய் வாய் கம்முன்னு வச்சு, வாய் கம்முன்னு வச்சுக்கிற.
நோதா
அங்கேயே வர, அங்கேயே வர.
உமா போதா தள்ளு உங்க அம்மா தாலியா இருக்கா போறா ஜவுடா பையா.
கைட்டு போடுற, கைட்டுறா, கைட்டுற, கைட்டு போடுற. டேய் போடுற, போடுற, கைட்டு போடுற, போடுற, நல்லா போடுற.
ஏய் என்ன அடிக்கிற உங்க அம்மால அவன் கை காலை பிடித்தானா புண்ணும்.
என்ன என்ன இவரு என்ன ஏமாறாத, ஏமாறாத இவரு. போடுற, போடுற, போனா பரவாயில்ல போடுற.
ஐயா
அடிக்கலாம் மடங்கி போடும், அடிச்சுன்னு இருந்தா நல்லா இருக்கும்.
அல்லல்லி கொடுத்தனை காந்தா. ஐயோ என் நிலைமை பாரு. ஐயோ எனக்கு வந்து வந்த கதி அறக்க வரக்கூடாது அம்மா. துண்டு பிடிக்கு வழியில்லாமல் சுத்தி கொண்டிருக்கிற அதே மாதிரி தான்
அப்படி யாரு கதியா?
அவங்க அது ஊருங்க.
டேய் எம்ஆராத ஏன் செத்தானு இப்பதான் தெரியுது. நெடும்புலி நாகராஜ் உருவாயிட்டான், நம்ம இருந்தா நமக்கு பேர் வராது, அவன் பேர் ஏத்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு செத்து பிடிக்கிறார் மாதிரி இருக்குது.
நீ பேசாத பால கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம்.
ஏன் அது மாதிரி? நான் ஏன்டா பேச, நான் பேச நான் பேசுற மாதிரி தான் பேசுறேன். நான் என்னத்துக்கு
ஐயோ அது வராது.
அதை ஏன்பா தலைமொழியா?
ஓய் வச்சு மச்சான்.
டேய்
நான் என்ன கூப்பிட்டா?
இளவரசர் அழைத்து வேற என்ன புண்ணாக்கியா கூப்பிட்டாங்க.
சரி சரி விடு.
இளவரசர் அழைத்து வந்த தமிழ்நிலா யார் தெரிகிறதா?
ஆ
வேங்கை நாட்டு ஆண்டு வந்த அரிமர்த்த பாண்டியனுடைய மகள்ரா.
என்ன?
நான் அடிச்சதுனாலதான் உனக்கு சிறப்பு தெரியுதா?
ஆமா ஆமா.
இப்ப இன்னூடா இருபது ரூபாய் தருவாரு. தமிழில் யார் தெரிகிறதா?
யாரா?
அரிமர்த்தன பாண்டியனுடைய மகள் எங்க நாட்டை ஆண்டு வந்தாரு.
ஆஹா ஆ
அரிமர்த்தனுடைய பாண்டியனுடைய மகள் மனைவி யார் தெரியுமா?
யார்?
இந்நாட்டு மன்னர் இருக்கிற விஜயமூர்த்தி, அவருடைய தங்கை கல்யாணுடைய மகளாண்டா.
ஆமா. அடப்பாயோ.
இதெல்லாம் நீ ஒழுங்கா கண்காணிச்சிருந்தா எப்ப யாரு எங்க இருக்கணுமோ அங்கே அறுத்து விட்டு இருப்பேன்.
ஆ அதான் இப்போ ஒரு கூட ஓரமா தெரிஞ்சு போய் சொல்லுது இப்போ.
டேய், எத்தனை தமிழிலா வந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
எனக்கு இருக்கிற தேவராணி, அவளை வைத்த காரியத்தை சாதிக்கலாம். புறப்படு ஓடிய.
போ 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 போ.